வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விவசாயிகள் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் ஒரு விவசாயி எப்படி இருக்கணும், அவரோட இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பெருசாக நம்ம காட்டினது கிடையாது. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம எவ்வளோ தவறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. முன்னாடி காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு வீடு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான கால்நடைகளை வந்து சுற்றி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான காய்கறிகளை வீட்டிலேயே உற்பத்தி பண்ணிப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு செய்தி வாயிலாவோ இல்லை வந்து நம்ம இந்த ஊடகம் மூலயமா தான் பார்த்துட்டு இருக்கோமே தவிர நம்ம நேரடியாக பார்த்தது கிடையாது. நிறைய பேச வேணாம், அவர்கிட்டயே அவர் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காரு, எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
என்னுடைய பெயர் வந்து மணிராஜன்.
ஓகே.
மணிராஜன் வந்து பெரம்பலூர் மாவட்டம் மாக்காய்குளம் கிராமங்கண்ணா.
இந்த ஊர் பேர் வந்து மாக்காய்குளம்.
மாக்காய்குளம் கிராமங்கண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து கோழி குஞ்சுகள் வாங்கிட்டு போனாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பராக தான் இது வரைக்கும் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இவர் இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வீடியோவில் காமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே வந்து இருக்குங்க. இதான் வீடுங்களா?
ஆ ஆமாண்ணா, வீடு வீடு அவ்வளோதாண்ணா.
இவ்வளோதான் வீடு.
இரு
ஆமாம், நம்ம வீடுனா எப்படி நினச்சிட்டு இருப்போம், பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இவங்க வீடு பாருங்க, இன்னும் அந்த மண் வீடு தான். உள்ளே போய் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாண்ணா, தாராளமாக பார்க்கலாண்ணா. ஆ
கதவுகள்லாம் கிடையாதுங்க. ஸோ இந்த திரை தான் வந்து கதவுகள். எப்படிண்ணா இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க வீட்டில்?
மொத்தம் நாலு பேர் இருக்காங்கண்ணா.
மொத்தம் நாலு பேர்.
நாலு பேர்.
எப்படிண்ணா இந்த வீட்டுக்குள்ள வாழ்றது அவ்வளோ சௌகரியமா இருக்குங்களா?
இல்லை நல்லா இருக்குண்ணா.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஏசி வேணும் அப்படி ஏகப்பட்ட அட்வான்டேஜா எதிர்பார்க்குறாங்கல்ல.
ஆமாண்ணா.
ஸோ அதற்கு மத்தியில இந்த மாதிரி ஓட்டு வீட்டுக்குள்ள இவ்வளோ ஒரு ஒரே ரூமுக்குள்ள ஒரு ஃபேமிலியே வாழ்றதுங்கிறது நம்ம இயல்பா இருக்கு.
இதில் இருக்கிறது இயல்பாக இருக்குண்ணே, எந்த ஒரு செலவும் இல்லைண்ணா. இந்த வீடு கட்டுறதுக்கு மொத்தமாகவே பதினெட்டாயிரம் தான் ஆச்சு.
பதினெட்டாயிரத்துல முடிச்சிட்டீங்க.
ஆமாம், பதினெட்டாயிரம் தான் மொத்தமாக.
ஓ, எல்லாமே பனை மரம்.
ஆமாண்ணா, பனை மரம் மூணுமேண்ணே. சைடில் மட்டும் இந்த தூண் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஓ ஓ இதெல்லாம் என்னென்ன தொங்குது?
ஆமாண்ணே. இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு சுரக்காய்ங்கண்ணா, குடுவை நமக்கு இது மாதிரி கட்டி வச்சிடுறது,
ஆ ஓ இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில எங்க வீட்டு கூரை வீட்டுல பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்க தான் வந்து பாக்குறேன்.
அப்படியே விட்டுறதுண்ணே. சரி இருக்கிறபடி இருக்கட்டும் அப்படின்னு.
ஓ சரிங்க சரிங்க. இதுல என்ன எழுதிலாம் வச்சிருக்கீங்களே, என்னது?
இது வந்து நம்ம அந்த கால இன சேர்க்கைக்கு சேரும் போது நம்ம எழுதி வச்சிடுறது, டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றதுக்காக எழுதி வச்சிடுறது.
ஓ, அதை வந்து நோட்ல எழுதாம இதுலயே. இதுல வந்து அந்த பாம்பு அந்த மாதிரி வெளி தொந்தரவுகள்லாம் இருக்குமா?
இல்லை, மொத்தங்க வந்து ஆறு வருஷம் ஆகுது.
ஆ
மூணு வருஷம் பாம்பு தொல்லை நிறையா இருந்ததுண்ணே.
இருந்துச்சு.
அப்படி இருந்தால் நான் கதவு போடலை, மற்ற எல்லா வேலையும் செஞ்சுட்டேன்.
ஓ
ஆனால் கதவு போடணுங்கிற எண்ணம் வரலை, என்னன்னு தெரியல.
வரல. இப்பவும் பாத்தீங்கன்னா தரை வந்து நம்ம சாணி முழுகின தரை தாங்க.
ஆமாண்ணா.
இந்த வாசத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரிங்கண்ணா, இப்போ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு எப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
சரிங்கண்ணா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க கிட்டத்தட்ட மக்களோட மக்களாக தான் இருந்திருப்பீங்க.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணே.
இப்போ கிட்டத்தட்ட ஆறு வருஷமா தான் இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணே.
இது எப்படிங்க இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, நம்ம அம்மா கூடயே இருந்ததுனால ஊரை விட்டு வெளியே போனோன்னா பத்து நாள் அழுவ ஆரம்பிச்சிருவேன்.
ம்
அப்போ என்ன யோசித்தேன், சரி நமக்கு என்ன தேவையோ நமக்கு தகுந்தாப்புல வாழ்ந்துப்போம், பண விஷயம் இல்லை, அந்த எண்ணம்லாம் இல்லைண்ணே.
ம் ஆனால் ஒரு பெரிய வீடு கட்டணும் அந்த எண்ணமே கிடையாது. சரிங்கண்ணா, இப்போ நீங்கள் வாழக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து வீடுகளே கிடையாதுங்க.
ஆமாம்.
ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும்தான் இந்த கால்நடைகள் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இது இடம் மொத்தம் எத்தனை?
மொத்தம் அறுபது சென்ட் தானே.
மொத்தம் இது வந்து அறுபது சென்ட்டு.
அறுபது சென்ட். இதில் அப்பா முத முதல்ல நான் கண்ணு கொண்டு வைக்கும் போது என்ன சொன்னார், மரம்லாம் வைக்காத, பனை மரமே சாகுது, கிட்டத்தட்ட இது ஒரு முப்பது வருஷத்து மரம்.
ஆ. ஓ, இந்த பனைமரம் முப்பது வருஷம்.
ஆமாம், முப்பது வருஷத்து மரம், இடம் வாங்கி முப்பது வருஷம் ஆகுது.
ஆ ஆ
அப்பா தான் அத்துக்கு போடுற மாதிரி சுற்றியும் போட்டிருப்பார் பாருங்க, சுற்றி பனை மரம் இருக்கும்.
சரிங்க. ஓகே.
அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் வைக்க வேண்டாம், நீ ஏதோ சோளம் முத்து சோளத்தை போட்டியா வேலைக்கு ஓடுனியா அப்படின்னு.
ம்.
இல்லை, நான் எனக்கு வேறு இடமும் கிடையாதுண்ணே கொண்டு வந்து.
ஓகே.
அப்போ என்ன பண்ணேன் நான், பாறையிலே மூணு அடி மூணு அடி குழி பறித்து குழி பறித்து மண்ணை கொஞ்சம் கொஞ்சம் இந்த மண்ணி வேறு மண்ணி மாற்றி மாற்றி எருவு எல்லாம் கலந்து கலந்து.
ஓ, அந்த சுண்ணாம்பு மண்ணையே மாற்றிருக்கீங்க.
ஆமாண்ணே.
மாற்றி இப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ இந்த மாதிரி காடுகளை உருவாக்கி வச்சிருக்காருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காடுகள் வர வாய்ப்பே கிடையாதுங்க, சுண்ணாம்பு மண். ஆனால் இவரோட முயற்சியால் கிட்டத்தட்ட ஆறு வருஷமான ஆறு வருஷத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆ ஆறு வருஷம் ஆகுதுண்ணே.
ஸோ அந்த காட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பப்பாளி வந்து பறித்து வச்சிருக்காங்க. இது நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக பறித்து கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு தேவையான காய்கறி மட்டும் கிடையாதுங்க, பழங்களையுமே அவரே வந்து உற்பத்தி பண்றாரு. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா நம்ம பொறாமப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை தாங்க அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
இது நம்ம நம்ம போட்டிருக்க இந்த கண்ணு பூராமே நாட்டு மரங்கள்ண்ணே, ஹைப்ரிட்டோ.
ஆ அதாவது பார்த்தீங்கன்னா நர்சரினா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வெளிநாட்டு மரச்செடிகள் கொடிகள் இருக்கும், அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாதுங்க. நாட்டு செடிகளை மட்டுமே இவர் வந்து கொடுத்துட்டு இருக்காருங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தைக்காக தாங்க நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கேனே.
இது இது சிவப்பு சீத்தாங்கண்ணா.
என்னென்ன செடிகள்லாம் இருக்கு அதை கொஞ்சம் காட்டுறீங்களா?
இது சிவப்பு சீத்தா.
இது வந்து சிவப்பு சீத்தா.
ஆமாங்கண்ணா, இது சிவப்பு சீத்தா.
ஆ, மாதுளை எல்லாமே நாட்டு ரகம் தான்.
இது மாதுளை. ஆ எல்லாமே நாட்டு ரகம்ண்ணா. மாதுளையிலே மூணு வெரைட்டி இருக்குங்கண்ணா.
ஓகே.
இது இலந்தைங்கண்ணா, நாட்டு இலந்தை.
ஓ, நம்ம நாட்டு இலந்தையே கிடைக்குதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இலந்தையை உருவாக்க முடியலன்னு சொல்லுவாங்க. இவர்கிட்ட நாட்டு இலந்தையே கிடைக்குதுங்க. அது
எல்லாமே போட்டிருக்கிறது நாட்டு ரகம் தானே.
ஓகே. இந்த நாட்டு ரகங்களை எப்படிங்க செலக்ட் பண்றீங்க?
ஒவ்வொன்றும் நம்ம செலக்ட் பண்ணுறது எப்படின்னா, கர ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் கடந்த மரமாக பார்த்து நமக்கு வயசு முதிர்.
ஆ. ஓ, அதாவது நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மரங்களை செலக்ட் பண்றீங்க.
ஆமாண்ணே, ஆமாம், சுற்றி இருக்கிற இடத்துல நம்ம இது பண்ணுறோம்ண்ணே.
ஆ, சரிங்க சரிங்கண்ணா.
ஒரு நாற்பது வருஷம் ஆகுதுங்களா, அந்த மாதிரி மரத்துலேருந்து நல்லா சுவை உள்ளதாக பார்த்து எடுக்கிறதுண்ணே.
ஆ ஆ சரிங்க.
மரபு வழியாக வந்தோம்னா அதோட சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும்.
ஆமாம், நம்ம சின்ன பிள்ளையில சாப்பிட்ட மாம்பழங்கள்லாம் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும், எல்லா வறட்சியும் தாங்கி வளரும்.
ஆமாம், ஆமாங்கண்ணா.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பழம் பெருசாக இருக்க தவிர சப்புன்னு தாங்க இருக்கு.
இது வந்து ஆல் சீசன் நாவலுங்கண்ணா.
ஆல் சீசனும் எல்லா சீசன்லையும் வரக்கூடிய நாவல்.
மூ வருடம் மூன்று முறை காய்க்கிற நாவலுங்கண்ணா.
ஆ, இதுவும் நாட்டு ரகம் தான்.
இது நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கு நாடு தானே.
ஓ ஆ ஓகே.
இதுதானே அந்த ஆல் சீசன் மரம். ஒன்றரை வருஷம் ஆகுதுண்ணே. இன்னும் ஒரு மூணு வருஷம் கடந்துருச்சுன்னா தொடர்ச்சியாக காய் வைக்குங்கண்ணே.
ம், காய்க்க ஆரம்பிச்சிடும்.
காய்க்கணும் இருக்காருண்ணே.
இல்லை சப்பாத்தி
இந்த சப்பாத்தி களி வந்து சாப்பிட்லாண்ணே.
சாப்பிட்றதா?
ஆமாம், சாப்பிட்லாண்ணே.
ஓ, இதுவும் நாட்டு ரகம் தானா?
ஆ நம்ம வெளி மாநிலத்தில் இருக்கிறதுண்ணே, சாப்பிட்லாண்ணே.
ஓ ஆ,
அப்படியே உடச்சி இந்த மேலே இருக்கிறத நம்ம எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்லாம்.
மேலே உள்ள இது முள் கிடையாதா?
முள் கிடையாதுங்கண்ணே.
ஓ ஓ, நான் கூட குத்துன்னு நினச்சி பயந்துட்டேன்.
பாருங்க, இப்படி எடுத்துட்டு இது மேலே எடுத்துட்டிங்கன்னா இது அப்படியே சாப்பிட்லாம்.
ம்,
இந்த பாருங்க,
அப்படியா?
இதை சட்னி அரைச்சி சாப்பிட்லாண்ணே. இதை அப்படியே நம்ம எடுத்துட்டு இந்த மேத்தோலை மட்டும் எடுக்கணும், செத்திட்டு சாப்பிட்லாம்.
ம்.
எந்த இதுவுமே உங்களுக்கு இது கிடைக்காது பாருங்க.
நல்லா இருக்குது, கசப்பு இல்லை, எதுவுமே இல்லை.
நல்லா நம்ம புளி சேர்த்துட்டோம்னா சூப்பராக இருக்கும் ஊறுகாய்க்கு.
ம். ஓகே.
ஆமாங்கண்ணா.
இதுவுமே சேல் பண்ணுறீங்களா எப்படி வச்சுருக்கீங்க?
இது இப்போ தானே வச்சிருக்குது. ஆமாண்ணே. இது ஒரு ரகண்ணா. இது தேன் கொய்யா.
ம்.
இது வந்து சிறுநாவல்.
ஓகே.
ஆமாம், இது ஒரு மானை.
ம்.
அப்படியே.
அதாவது நம்மளாம் ஒரு நாட்டு மாம்பழம் இருந்தாலும் சரி, ஒரு கொய்யா பழம் இருந்தாலும் சரி, அதை சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுறோம்.
ஆமாம்,
நீங்கள் அந்த தூக்கி போட்ட விதைகளை எடுத்துகிட்டு வந்து மரங்களாக மாற்றி வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாண்ணே. ஆமாண்ணே. இப்போ நம்ம முன்னாடிலாம் நம்ம சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா அழைச்சிட்டு போகும்போது மாம்பழம் அங்கே விற்கிறாங்கன்னா இங்கேயே ஸ்மெல்லு வரும்.
ஸ்மெல் வரும். ஸ்கூலில் நான் படிக்கும் போதே பார்த்துருக்கேன்.
இப்போ நம்ம அறுத்து நம்ம சாப்பிடும் போது தான் ரைட்டு மாம்பழமா என்ன காரணம்னா அதோட தன்மையை மாற்றிக்கிட்டே வராங்க.
ம். மாற்றிட்டு. ம்.
மாற்றிட்டு வர வர அதோட தன்மை வந்து ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டே தான் வருமே தவிர கூட கூட ஆகவே ஆகாது.
ஓ,
இயல்பாக விட்டுட்டா இயல்பாக எல்லாமே நடக்குங்கண்ணா.
சூப்பர்.
இது ஒரு ரகங்கண்ணா மாதுளை.
இது என்ன மாதுளை?
ஆமாங்கண்ணா. இது நம்ம அரியலூரில் எடுத்ததுங்கண்ணா.
ஆ. ஓகே.
அவர் என்ன மரத்தை வெட்டுறன்னாரு.
ம்.
அப்புறம் கடைசியாக போய் எடுத்து இந்த மாதிரிண்ணா நீங்கள் வச்சுருக்கிறது நாட்டு ரகம், அதனால் நீங்கள் வந்து நாட்டு ரகம் மாதுளை வந்து கண்டிப்பாக வேலை செய்யும், நீங்கள் சாப்பிடுங்க தம்பி, ரொம்ப கடுசாக இருக்குது அப்படின்னு.
ஓ. ஓகே.
கடுசாக இருந்ததுன்னா மிக்சியில் அடித்து சாறு மட்டும் அடித்து குடிங்க. இது சப்போட்டாங்கண்ணா.
சப்போட்டா இது நாட்டு ரகம் தான்.
ஆ, நாட்டு ரகம் தானே. இது ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கடந்த மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுண்ணே.
ஓ ஓ ஓ எல்லாமே நம்ம மாவட்டத்திலே கிடைக்குதுங்களாண்ணே?
சேலத்துலேருந்து எடுத்ததுண்ணே. இது சேலத்தில் எடுத்ததுண்ணே.
சேலத்தில்.
ஆமாண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகண்ணே.
ஓ, இப்போ நிறைய இடங்கள் போய் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், எடுத்துருவாங்கண்ணா.
ஆ.
இது வந்து இது ஒரு சிவப்பு ரக கொய்யாங்கண்ணா.
சிவப்பு கொய்யா.
கொய்யாங்கண்ணா.
ஓ,
இது ஒரு ரகங்கண்ணா.
சரிங்க.
இது உருண்டை கொய்யாங்கண்ணா, சிவப்புளியே. இது நம்மளுடைய கொடுக்கா புளின்னு எல்லாத்தோட மகத்துவமானது ஒன்றுண்ணே.
கொடுக்காப்புளி. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது. இதை யாரும் சாப்பிட மாட்றாங்க அதிகம்.
ஆ, கொடுக்காப்புளி பார்க்க முடியறது இல்லைல்ல.
இது அதனால்.
கிராமத்தில் உள்ளவங்களே இப்போலாம் அதை சாப்பிட விரும்ப மாட்றாங்க.
ஆமாண்ணே. ஆமாம். இது வந்து மஞ்சள் நாட்டானே. இது ஒரு ரகண்ணே.
ம்.
இவங்க இது வந்து நம்ம அரியலூரில் எடுத்ததுண்ணே.
ஆ.
பழம் இவ்வளோ தான் வரும்.
சரிங்க.
ஆனால் வந்து தோல் சுருங்கிரும், பார்த்தா மீனான மாதிரி இருக்கும்.
ஆ,
உள்ளே உரிச்சோம்னா அப்படியே நல்லாயிருக்கும். தோல் தான் சுருங்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம நாட்டு ரகங்களே இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க.
நிறைய இருக்குங்கண்ணா.
ஓ
மாவுலேயே வந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே முகலாயர்கள் ஒட்டு போட்டாங்கண்ணே.
ஓ,
ஆமாம், இதெல்லாம் பெயர் தெரியாத ரகங்கள்ண்ணே. பெயர் தெரியாத ரகங்கள் நான் வச்சிருக்க பேர்ண்ணே.
பேரே தெரியல.
இதுக்கு வந்து எப்படின்னா மஞ்சள் நாட்டான்னு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ.
ஆனால் மஞ்சள் நாரி அப்படிங்கிறாங்க.
இது பொன்னாங்கண்ணி கீரையா?
ஆ ஆமாங்கண்ணா. நமக்கு களை வந்து கட்டுப்படணும். இந்த இங்கே எல்லாம் நமக்கு தேவையானப்ப நமக்கு கொய்யாவும் வளர்ந்துருது, கீரையும் நம்ம எடுத்துக்கிறோம்ண்ணே.
ஆ ஆ. அந்த நீரோட்டத்தையும் பாதுகாக்குது.
பாதுகாக்குது. களை இருக்காது பாருங்கண்ணா பெருசாக.
ஓகே.
இது மட்டும்தான் இருக்கும்.
அதான் நிறைய பூச்சிகள் அடிச்சிருக்கு. பூச்சிகள்னாவே இப்போ நம்ம ரசாயனம் யூஸ் பண்ணலன்னு அர்த்தம்.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. அதான் உங்களுக்கு தேவையானது இதெல்லாம்.
ஆறு ஆமாங்கண்ணா. இது கொல்லிமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ரகங்கண்ணா.
கொல்லிமலையிலேருந்து.
கொல்லிமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ரகம் மழை வாழைண்ணே ரகங்க.
மலை வாழை நம்ம ஊரில் வருதுங்களா?
தாராளமாக வரும். நான் வச்சு பார்க்கணுன்னா தான் நான் வச்சு பார்த்தேன்.
வருது.
இப்போ பார்த்தீங்களா மொட்டை வெயிலில் தானே இருக்குது பாருங்க.
ஆ.
இதில் ஒன்று இருந்தது வெட்டியாச்சு.
சரிங்க.
இப்போ ரெண்டாம் ரெண்டாம் போத்து அடிச்சிருக்கு.
ம்.
மூணு நாலு பாருங்க அஞ்சு ஆறு நல்லா இருக்குங்கண்ணா.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்களாண்ணே?
இது வந்து ஒரு ரகங்கண்ணா. இது சிறுமலையில் எடுத்ததுங்கண்ணா.
கொய்யா.
ஆமாண்ணா, இது ஒரு ரகம்.
ஆ.
இது வந்து நம்மளுடைய இழுப்பை, நாட்டு இழுப்பை.
ஓ, நாட்டு இழுப்பெல்லாம் கிடைக்குது.
ஆ கிடைக்குங்கண்ணா. இது வந்து வெண்ணாவலுங்கண்ணா.
சரி.
நாவலில் வந்து ஆமாண்ணே, வெண்ணா நாட்டு ரகம் தானே.
வெள்ளை கலரில் வர்றது இதுவுமே நாட்டு ரகம் தானா? இது என்னண்ணே காய் மாதிரி அவரைக்காய் மாதிரி இருக்கு?
கொடி தம்பட்டைங்கண்ணா.
கொடி தம்பட்டை.
ஆமாம், தம்பட்டை. இது ஈசல் அவரம்மா, ஈசல் தம்பட்டம்மாங்க.
இது என்ன எதுக்கு யூஸ் பண்ணுறது?
சாப்பாட்டுக்கு தானே.
சாப்பாட்டுக்கா?
ஆமாம், எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா?
நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க, இப்போ தான் பார்க்குறேன்.
என்னால் பறிக்காமல் விட்டுட்டேன். நம்ம
ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஃபீலிங்காக இருக்குங்க.
இதை
இப்போ அந்த அளவு அறுபது சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆறு வருஷத்துலேயே மாற்றிருக்காருங்க.
நிழல் பிடிக்க எனக்கு முதல் முதல்ல இருக்கும்போது ஒரு மயான பூமி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுண்ணே.
அதான் ஒரு ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வச்சு வச்சு கொண்டு வந்து கொண்டு வந்து நிழல் பிடிக்கணும். நான் முதல்ல பழம் திங்கிறதுக்காகவே வைக்கிறேண்ணே.
ஆ, நிழலுக்காக உருவாக்குனது.
முதல்ல இந்த இடத்துல நிழல் வேணும், நிழல் வேணும். நம்ம நம்ம எல்லாரும் பார்க்குற மாதிரி நிழல் இருக்கணும். ஒரு கட்டில் போட்டு உட்காரணும்.
இளநீ கூட எங்கேயும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாண்ணே, கரெக்டாக அஞ்சு வருஷம் ஆகுதுண்ணா.
சரி சரிங்க.
வேறு இடமா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அந்த சுற்று பெருத்திருக்கும்.
ஓ ஓ
தண்ணி லெவலாக தானே கொடுக்குறோம், அளவாக கொடுக்குறனால அப்படியே போதுங்கண்ணா.
சரிங்க. இதே நம்ம ஐட்டம் எங்கே நிற்கிதே கோழிகள்.
ஆமாண்ணா, முன்னாடி ஒரு இருபது இருந்ததுங்கண்ணா.
எத்தனை கோழிகள் வச்சுருக்கீங்க? ஆ
நமக்கு இதையும் பண்ணிக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியலங்கண்ணா.
ஆ ஓகே.
காய்கறிகளை சீச்சிருது. காய்கறிகள் பெருசாக போடாததுக்கு காரணம் அந்த கோழியும் ஒன்றுண்ணா.
ஓ,
ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வீடும் கொள்ளையும் ஒன்றாயிடுச்சு.
ஆனால் காட்டில் இருக்கும்போது கோழிகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த புழு பூச்சிகள் சாப்பிட்டா நமக்கு வெளி தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் இருக்கலாம்.
ஆமாண்ணா, அந்த பூரான் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இது நோனிங்களா?
ஆமாண்ணா, நோனிங்கண்ணா.
நோனியில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நோனியில் வந்து சிறப்பு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கண்ணா.
ஓ, நோனி சிறப்பு கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா.
இங்கே விளையக்கூடிய எல்லாமே நீங்கள் சேல் பண்ணுறீங்க இது வரைக்கும்.
ஆமாண்ணா, இந்த மரம் எனக்கு ஒரு பத்தாயிரரூவா சம்பாரிச்சு கொடுத்துருங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்ண்ணு.
இது யாழ்ப்பாணம் முருங்கைங்கண்ணா.
யாழ்ப்பாணம் முருங்கை.
ஆமாம், இது யாழ்ப்பாணம் முருங்கை. நம்ம விதையாக போட்டது இப்போ தான் காய்ப்புக்கு வருது. இது
இப்போ நம்ம கிராமத்துல பார்த்தீங்கன்னா இந்த முருங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ வந்து அந்த முருங்கையெல்லாம் டோட்டலாக வந்து அழிச்சிட்டாங்க. ஒரு முருங்கை வேணும்னா கூட நம்ம விவசாய முருங்கையை தேடி தான் ஓட வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஆனால் இங்கே தாங்க இவ்வளோ நாட்டு முருங்கையை பார்க்குறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்குங்க.
இது இழுப்பைங்கண்ணா.
இழுப்பை.
அஞ்சு வருஷத்து மரம்.
ஆ
மரம் வந்து சுண்ணாம்பாக இருக்கனால மரம் பாருங்க இவ்வளோ தான் இருக்குது.
ஆ
ஏன்னா உள்ளே நம்ம என்ன என்ன பண்ணுதுன்னா சுண்ணாம்பு வளர விட மாட்டாங்க.
ஓ
அப்படியே நின்று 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 பொறுமையாக வரும். இது வந்து ஜம்பு நாவலுங்கண்ணா.
சரிங்க. ஓ
ஜம்பு நாவல். இது வந்து சிறுமலை கொய்யாங்கண்ணா. இந்த பாருங்க காய் கூட ஒன்று இருக்கும். இப்போ தான் முதல் காய்ப்பு.
ஓ, சிறுமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததா?
ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆமாண்ணே, நீளமாக வருங்கண்ணா.
ஓ ஓகே. இதெல்லாம் கொடுக்காப்புளி.
ஆமாண்ணா, இது ஒரு ரகம். இது சிவப்பு ரகம்ண்ணே.
ஆ ஓ, சோப்பு.
இதெல்லாம் ஒன்றரை வருஷம் ஆகுது. பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க.
சரிங்க.
இந்த டைம் வந்துடும். இது வெள்ளை கொடுக்காப்புளிங்கண்ணா.
ஓ, ஆனால் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு ரொம்ப மெனக்கட்டுறீங்கண்ணா.
கண்டிப்பாண்ணே.
ஆமாம், நேரத்தையும் செலவு பண்ணி ஆகணும், வேலைக்கும் போகணும்.
அந்த கிணறு இருக்கு பார்த்து நமக்கு வேலைக்கும் போகணும். ஒரு நாளைக்கு ஐம்பது குடம் தண்ணி எடுத்து ஊற்றி தானே இது பண்ணுவேன்.
இப்போ குடத்தால ஊற்றுவீங்களா?
ஆமாம், அங்கே இருக்கு பாருங்கண்ணா. அதுதான் அந்த கிணறுல தான் நம்ம எடுத்தது தண்ணி.
ஓ, அப்புறம் போர் அடிச்சிட்டிங்களா?
அப்புறம் இப்போ போர் அடித்து கரெக்டாக ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கணும்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. ஓகே.
நாட்டு மரங்கள் நாட்டு கன்றுகள் ஏன் கொடுக்குறாங்கன்னா, உங்கள் ஊர்லேயும் பக்கத்தில் நல்லா பெரிய மரமாக பாருங்கள்.
ம்,
என்கிட்ட தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரையும் அந்த பழமை மாறாமல் வந்ததுன்னா அந்த அதில் உள்ளே இருக்கிற அடித்தளம் வரையும் நமக்கு எல்லாமே கரெக்டாக வரும். நம்ம சட்டையெல்லாம் பிடிச்சி அடிக்கலாம் வந்திருக்காங்க நம்ம மாதுளை எடுக்க வந்தப்போ.
அப்படியா?
ஆமாம், அரியலூரில் தான் நடந்த சம்பவம்.
ஆ ம்
போய் நம்ம என்ன பண்ணோம், நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். அவர் உள்ளே இருந்திருக்காரு, எனக்கு தெரியல. உள்ளே கருப்பு கண்ணாடி போட்டு இருக்கவும் நான் உத்து அந்த மரத்தையே தான் பார்த்தேன். அவர் என்ன நினச்சார், ஊட்ட ஏதோ கண்ணோட்டம் விட்றா நாட்டுக்கு அப்படின்னு நினச்சிட்டு வந்து இங்கே எதுக்குடா வந்த அப்படின்னாரு.
ம் ம்
இல்லை மாதுளை வேணும். உன்னை பார்த்தா மாதுளை எடுக்க வந்தேன். ஏன் மாதுளை தான் கடையில் விற்கிது, அவருக்கு தெரியாது இது நாட்டு ரகம் அப்படின்னு.
ம்
ஆனால் இது மாதிரி நாட்டு ரகம் அப்படின்ன உடனே அப்படியா சரிங்கெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னாரு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் ஃப்ரெண்டை வச்சு கொடுக்க முடியாதுன்ட்டு அப்புறம் ஃப்ரெண்டை வச்சு அப்புறம் இன்னொரு ஆள் மூலியமாக பேசி எடுத்து தான் அதை எடுத்துகிட்டு வந்து போட்டது அந்த மாதுளை.
ம் ஒரு நாட்டு விதைகளை கொண்டு வந்து சேர்க்கறதே வந்து பெரிய தொழில்.
ஆமாண்ணா கஷ்டமாக ஒரு சில இடத்துல கொடுத்துருவாங்க, அப்படியா தம்பி எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு.
ஓ
அம்மா அஞ்சு வரல ஒன்றா இருக்கானே அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதான்.
ஆ சரி.
இந்த கத்தாழை வந்து முப்பது கிலோ வரையும் வரும்ண்ணா.
ஆ
இது ஒரு ரக கத்தாழை.
கத்தாழை.
ஆமாங்கண்ணா, பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, நல்லா நீளமாக வரும்.
ஓ ஆ
இது நமக்கு சாலை அருண் அண்ணன் கொடுத்தாருண்ணே, மெய்வெளி சாலையில் இருக்கிறாரு அண்ணன்.
சரிங்க. ஆ ஓ
கசப்பு இருக்காதுண்ணா பெருசாக, அப்படியே உடச்சி ஒரு டைம் கழுவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இது நான் அந்த சொன்னது கூம்பு கொய்யாங்கண்ணா, சாப்பிட்டீங்கல்ல, பழம் கூட இருக்கும்.
ஆமாம்மா, கூம்பு கொய்யா.
ஆமாம்,
இது பார்க்குறதே பார்த்தீங்கன்னா அந்த தோற்றமே வித்தியாசமாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
தொடர்ச்சியாக காய்ப்பு இருக்குங்கண்ணா, எல்லா சீசன்லேயுமே இருக்கும்.
எல்லா சீசன்லையுமே காய்ப்பு இருக்கும். ஓகே
நான் வைக்கும் போது நமக்கு தெரியல, இயல்பாக எடுத்துகிட்டு தான் வந்த நாட்டுரகம்னு.
சரிங்க.
காய்க்க காய்க்க நமக்கு தெரியுது, தொடர்ச்சியாக காய் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆமணக்கு.
ஆமணக்கில் இதில் சிவப்பு ஆமணக்குங்கண்ணா.
ம் மாட்டோட உரங்கள் எல்லாமே சாணி எல்லாமே இங்கே தான் கிடக்கு.
ஆமாண்ணா, இங்கே தானே வரையும் மாற்றி வச்சு.
அடுத்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே டோட்டலாக மரங்கள் வந்துடும்.
ஆமாம், அதை மாற்றுறதுக்கே எனக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுண்ணே.
ம்
இழந்தெல்லாம் பாருங்கள், உள்ளே வைக்கக்கூடாதுன்னாரப்பா, இருக்கட்டும்.
ஆ
நாங்கள் இழந்த வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட வளர்ந்துரும். நம்மளுடைய மண் இப்படி தாங்க இருக்கும். இதில் நான் செடி கொண்டு வர்றது நீங்கள் சொல்லும் போது கூட நினைக்கலாம், என்னடா போட்டால் விதை போட்டால் வந்துட போது மரமாயிட போகுது அப்படின்னு வருங்கண்ணா.
ம்
ஆனால் இந்த சுண்ணாம்பு என்ன பண்ணும், அதை ஒரு கட்டத்துக்கு மேலே சாகடிச்சிரும்.
ம்
இறங்க இறங்க வேற இறங்கக்கூடாது அப்படின்னா உயிரை பிடிச்சி நிற்கிற மாதிரி.
ஓ சொரக்காய் இதெல்லாம் நம்ம வீட்டுக்காக வச்சுருக்கீங்க.
சுரக்காங்கண்ணா, நாட்டு சுரக்கா. ஆமாண்ணே
நம்ம வந்து சந்தைக்கெல்லாம் போக தேவையில்ல. உங்கள் தோட்டத்தை ஒரு தடவை சுற்றி வந்துட்டாவே இன்னைக்கு தேவையான காய்கறிகளை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணே. அதிகப்படியாக வெங்காயம் மட்டும் வெளியே வாங்குவோங்கண்ணா.
வெங்காயம் மட்டும் வெளியில் வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், முடிஞ்ச அளவு இதுலேயே எனக்கு பூர்த்தி ஆகிடுங்கண்ணா.
ஆ
ஒரு மாதத்துல எனக்கு ஒரு நாலு ரூபா கண்டிப்பாக மிச்சமாகுண்ணே, கண்டிப்பாக மிச்சமாகணும்.
ஒரு நாலாயிரம் மிச்சமாகும்.
எனக்கு அந்த நாலு ரூபா பெரிய விஷயம்.
சூப்பர் சூப்பருங்க.
இதெல்லாம் மரம் வெண்டைங்கண்ணா.
மரவெண்டை
ஆமாம், மரம் வெண்டை.
இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே நம்ம வச்சிருக்கலாம்.
ஆமாம், நம்ம உடைக்காமல் விட நான் விட்டதுனால அப்படியே வெயிட்டு தங்காமல் சாஞ்சிருக்கு.
ஓ இதோட விதைகள் உங்கள்கிட்ட கிடைக்குமா?
கிடைக்குங்கண்ணா. நம்மள்ட்ட ஒரு முப்பது ரகமான மரபு விதைகள் எடுத்துக்கலாண்ணா.
சரிங்க. இதெல்லாம் தக்காளியாண்ணே?
ஆ ஆமாங்கண்ணா, மதனப்பள்ளி நாட்டு தக்காளிங்கண்ணா.
ஓ அன்னாசி பழம்லாம் போட்டுறீங்களா?
ஆமாண்ணா, இது பண்ருட்டி அண்ணாச்சி, இது கொல்லிமலை அண்ணாச்சிண்ணே.
ஒரு ரெண்டு ரகம் இருக்கு.
ஆ ரெண்டு ரகம் இருக்குண்ணே.
அதாவது பழம், காய்கறி, கீரை எல்லா ஐட்டமே இங்கேயே பண்ணிக்கிறீங்க.
கண்டிப்பாண்ணே இருக்குண்ணே. இதெல்லாம் ஒரு நூறு காய் பக்கம் காய்ச்சதுங்கண்ணா. ஃபுல்லாக விதைக்கி விட்டாச்சு.
ஆ ஆ புடலை,
ஒரு ஐம்பது காய் தின்னாச்சு. ஆமாம், புடலை, ஆட்டு புடலை. இது வந்து மாயன் கீரைங்கண்ணா.
மாயன் கீரையா?
ஆமாம், பார்த்தா நமக்கு குச்சிவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலை மாதிரி இருக்கும்.
நான் கேள்விப்பட்டதே இல்லையே. ஆ அதே தான். ஓகே.
இதை வந்து நம்ம வந்து டைரெக்டாக எடுக்க எடுத்துக்க முடியாதுங்கண்ணா, வே வேக வச்சு எடுத்துப்பாங்க.
ஆ சரி சரிங்க. இந்த ஆமணுக்கு எதுக்கு விளக்கெண்ணெய் கூட வெளியில் வாங்குறதில்ல?
விளக்கெண்ணெய்ங்கண்ணா. இல்லை வாங்கலைங்கண்ணா. போன டைம் எடுத்தேன், ஒரு ஆறு லிட்டர் ஆச்சு.
ஆ
அதுவே அப்படியே கரெக்டாக ஓடிட்டுருக்கு. நம்ம மூணு பேருங்கனால போதுமானதுண்ணே. உப்பு குழியிலேயே பாவக்காய் இதுலேயே ஒரு நான் காலையிலே சொன்னேன்லண்ணே, ஒரு முப்பது டு நாற்பதுக்கா பறிச்சுட்டோன்ன வரையும்.
இது பாவக்காய். ஆ எப்போதுமே வந்துட்டுருக்கோம்.
ஆமாண்ணே, பக்கத்தில் எருவு இருக்கிறனால எவ்வளோ ஒரு திரட்சியாக இருக்குது பாருங்கள் இதோட கொலை.
இப்போ நம்மாழ்வார் ஐயா சொல்கிற மாதிரி நம்ம சுற்றுப்புறத்தில் என்ன காய்கறிகள் விளையுதோ அதுதாங்க நம்ம உடம்புக்கு வந்து நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணே. இது நம்மளுடைய குட்டை முருங்கைங்கண்ணா.
இதான் நம்ம ஊர் முருங்கை.
ஆமாம், நம்ம ஊர் முருங்கை இதுதான். இதை டேஸ்ட்டுக்கு அடிச்சுக்க யாழ்ப்பாணமே கிட்ட நிற்க முடியாது.
ஓ ஓ, அது எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
இதுதான்
உங்கள் மாடுகளை பற்றி சொல்லுங்கள். எத்தனை மாடுகளை வச்சுருக்கீங்க?
நம்மக்கிட்ட ஒரு ஒன்பது பத்து பக்கம் இருக்குங்கண்ணா. எல்லாம் ஆமாம், அதில் ரெண்டு மாடு மட்டும் கலப்பின மாடு.
ஒம்பது பத்து வரைக்கும் இருக்குது. என்ன ரகண்ணே? பெரிய மாடா குட்டி மாடா?
மாடு தானே, மாடு தானே.
மாடு தான்.
எட்டு மாதம் செனண்ணே.
செனையா?
ஆமாம், அது சக்கரை குட்டம்மாங்கண்ணே.
இவ்வளோ குள்ளமாக இருக்கு. சக்கரை குட்டை.
ஆமாம், எனக்கு இவ்வளோ தான் இருக்கும். நல்ல மாடு, நாட்டு மாடு பழக்கத்துக்கு ஆகாது போகாதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, எதையுமே பண்ண சொல்லல. அது பாட்டுன்னு பாருங்க, ஒன்று அது பாட்டுன்னு அவ்வளோ இதுவாக நிற்கும்.
ம். ஓ,
சக்கரை குட்டன் பேருனா சிவகங்கை பக்கத்து காரைக்குடி பக்கத்து இது பார்க்கலாம்.
மாட்டு மூலயமா எப்படிண்ணா வருமானம்? பால் கொடுக்குதுங்களா?
நமக்கு நெய் எடுத்து கொடுக்குறாங்கண்ணா.
நாட்டு நெய் கொடுக்குறீங்க.
ஆமாம், உம்பளச்சேரி நெய் கொடுக்குறாங்கண்ணா.
ஓ,
விபூதிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கண்ணா. கரெக்டாக ரெடி பண்ணணும்னு நெய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
விபூதி ரெடி பண்ணுறீங்க. ஆனால் நெய் கொடுத்துட்ருக்கீங்க.
ரெண்டு ரெண்டரை வருஷமாக கொடுக்குறாங்கண்ணா.
ஓ, ரெண்டு வருஷமா.
ரெண்டரை வருஷமாக கொடுக்குறாங்கண்ணா. நெய்யை பொறுத்த வரையும் நம்ம தயிராக்கிக்கிட்டு காலையில் ஒரு நாலரை மணி ஆமாண்ணா சிலுப்பி எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறது.
ஓ, கடை நம்ம அப்படியே ட்ரெடிஷ்னலாகவே நீங்கள் அதை சிலிப்பி கொடுக்குறீங்க.
நம்ம பாட்டிங்க அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே காய்ச்சுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு இருபத்தி ஆறு லிட்ரு இருபத்தி ஏழு லிட்ரு எடுத்தால் ஒரு லிட்டர் நெய் வருங்கண்ணா. ஆமாம், மணல் மணலாக வாங்கலாம். இதுதான் உண்மையாக மணல் மணலான நெய்.
ஓ ஓ, இங்கே காளைகளுமே வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, நமக்கு காளை இருக்கிறனால என்ன சிறப்புன்னா, மாடு ஒரு டைம் நம்ம கலப்பின மாடு வந்து ஊசி போட வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூவா கேட்குறாங்க ஒரு மாட்டுக்கு.
ஆ ஆ ஆ சரிங்க.
நம்ம தலைவர் இருக்கார், அவரே மறிச்சுக்கிறாப்புல.
ஓ,
ஏய் வீரா,
வீரா மாட்டுக்கெல்லாம் பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இவர் வீரா, அவங்க சீதா, அவங்க லட்சுமி.
ஆ ஆ ஆமாம். அப்புறம் மனிதர் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அப்புறம் இதுக்கெல்லாம் பேர் வச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது இல்லை.
சக்கரை குட்டை
ஆக்சுவலி இதை வந்து பண்ணனே சொல்லக்கூடாது. நம்ம இடத்துல வந்து வாத்துக்களுமே இருக்குது வீட்டில்.
இருக்குங்கண்ணா. இப்போ இருந்தது ஒரு பதினஞ்சு இருந்தது.
ஆ ஆ
ரொம்ப தொல்லை பண்ணுதுங்கிறதுனோசரம் ஒரு ஆறு ஏழை விற்றுட்டேன்.
ஆ
எல்லாத்துக்கும் இவங்க தாங்க பார்க்குறாங்க. நம்ம கம்பி கடையில் லோடு மேனா லோ
ஆமாம், வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நம்மளாம் ஜீரோ.
லோடு மேனா நான் வேலை பார்க்குறேன் கம்பி கடையில் அரியலூரில். நான் ஒம்பது மணிக்கு போனேன்னா நைட்டு ஏழு மணி ஆகிடும்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ
விதையை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன், கவரில் மண் போடுவேன், விதை பூரா இவங்க தான் போடுவாங்க. அதே
எப்படி உங்களுக்கு டார்ச்சராக இருக்குங்களா?
அப்படிலாம் இல்லைங்கண்ணா.
ஆ சரி சரிங்க. இது என்னண்ணே சோளம் இவ்வளோ பெருசு, கிட்டத்தட்ட பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்கும் போலயே.
இது வந்து இருங்கு சோளங்கண்ணா.
என்னங்க
இருங்கு சோளம், காக்கா சோளம்பாங்கண்ணா.
இருங்கு சோளம்?
ஆமாம், சோளம் இப்படி தான் இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் பார்த்து கூட இருக்க மாட்டீங்க. எப்படி இருக்கு பாருங்க, கருப்பு கலரில்.
இது வந்து நம்ம
இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வீட்டில் பார்த்துருக்கோங்க. இப்போ தான் அந்த மாதிரி நாட்டு ரகங்கள்லாம் பார்க்க முடியுது.
காக்கா சோளம்பாங்க, இருங்கு சோளம்பாங்க, இனுங்கு சோளம்னு சொல்லுவாங்கண்ணே.
ஆ ஓ
இது என்ன பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, பாம்பு கடிச்சதுன்னா அவங்க அந்த வைத்தியம் கொடுத்ததுக்கு அப்புறம் உணவாக வைத்தியம் அவங்க பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, இருங்கு சோளத்தை எடுத்துக்க சொல்லுவாங்களாம்.
ஆ ம்
கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற விஷம் கூட போயிடும்.
ஓ, வேற என்னெல்லாம் நம்ம இடத்துல வந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
கடலை உருண்டை கொடுக்குறாங்கண்ணா.
கடலை உருண்டை சொன்னால் நம்ப மாட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
நம்மலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடலை உருண்டையாக இருக்கட்டும், எந்த ஒரு உருண்டை செய்யணுனாலுமே நம்ம வந்து மிக்சியில் விட்டு அடிச்சு தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். இவங்க இன்னுமே பார்த்தீங்கன்னா உரலால் குத்தி தாங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கடலை உருண்டைங்க இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நார்மலாக வந்து ஒரு மிக்சியில் விட்டு பண்ணுறதுக்கும் உரல்ல குத்தி செய்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க.
ஆமாண்ணே,
நான் சாப்பிட்டோன்னே ரொம்ப அது மெய் மறந்து போயிட்டேன். அந்த அளவு வந்து எங்கள் சின்ன பிள்ளை பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி அப்படி தான் இடித்து கொடுப்பாங்க. அந்த எள்ளு உருண்டை, கடலை உருண்டை, அந்த டேஸ்ட் இதுக்குள்ளே நம்ம கொண்டு வர முடியுதுங்க. எப்படிங்க அதெல்லாம் இடிக்கிறதுக்கு தெம்பு வேணுமே,
இடிச்சு தானே ஆகணும். நல்லா நமக்கு ஆரோக்கியமாக.
உடம்புக்கு வேலை கொடுக்கணும்.
ஆமாண்ணே, உடம்புக்கு மெயினாக இது ஒரு நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தானே.
ஆ,
இடித்தோம்னா ஒரு ஒரு கிலோ போட்டு இடித்தோம்னா ஒரு முக்கால் மணி நேரம் இடிக்கிற மாதிரி இருக்கணும்.
முக்கால் மணி நேரம் இடிக்கணும்.
முக்கால் மணி நேரம் ஆகணும்.
இந்த கடலை உருண்டை வந்து சேல் பண்ணுறீங்களா?
பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ஓ, கிலோ கணக்குலையா?
கிலோ கணக்குலங்கண்ணா.
ஓகே.
உருண்டையாக கேட்டாலும் கொடுத்துட்றது, கிலோ கணக்கில் கேட்டாலும் கொடுத்துட்றதுங்கண்ணா.
ம்.
நம்ம கொரியர் பண்ணும்போது ஒரு நமக்கு ஒரு அரை கிலோ அனுப்புனா நமக்கு போயிட்டு வர கொரியர் சார்ஜ் எல்லாம் நம்ம வண்டி செலவு கட்டுப்படி ஆகும்.
ஓ, சரிங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தான் மக்கள் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க.
சரிங்கண்ணே.
ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கணும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமப்புறத்தில் எந்த வித ஒரு கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான பொருட்கள்லாம் விரும்புகிறாங்க.
சரிண்ணே. சரிண்ணே. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
ஸோ உங்கள் தரப்பில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களால் சேல் பண்ண முடியும்? ஏன் இதை சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து விடாமுயற்சியால் ஆறு வருஷமாக ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காரு.
இல்லைங்கண்ணா,
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கிராமத்துலேருந்து என்னென்ன பொருளெல்லாம் வந்து ஒரு சிட்டியில் கொண்டு போய் சேர்க்க முடியும், ஒரு நல்ல பொருளை சேர்க்க முடியும், அந்த ஒரு கண்ணோட்டத்திலுமே போயிட்டுருக்காருங்க. ஸோ அதனால் அவர்கிட்டேருந்து தேவையான பொருட்கள் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. ஸோ என்னென்னலாம் கிடைக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கடலை உருண்டை கிடைக்குங்கண்ணா.
கடலை உருண்டை, அதாவது உரல்ல குத்துனா கடலை உருண்டை கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமாம், உரல் கடல் உருண்டை கிடைக்கும்.
ஆ,
ரெண்டாவது நம்மளுடைய உம்பளச்சேரி நாட்டு மாட்டு நெய் நெய் கிடைக்கணும்.
நாட்டு மாட்டு நெய், சுத்தமான நாட்டு மாட்டு நெய், நம்ம ட்ரெடிஷ்னலாக கடைஞ்ச நெய்.
ஆமாம். இன்னொன்று என்னென்னா எந்த ஒரு தீவனம் போடாமல், எப்படின்னா இந்த பெல்லட்டு குச்சி தீவனம்லாம் போடுறாங்களே அதெல்லாம் எதுவுமே போடாமல் மேய்ஞ்சிட்டு மட்டும் வர்றது, மேய்ச்சல் மட்டும்தான்.
ஆமாம். ஓ இப்போ மேய்ச்சல் எடுக்கிறது இதுதான் ஆக்சுவலி, இதுதான் உண்மையான நாட்டு மாடுன்னு சொல்கிறது.
ஆமாம்.
ஏன்னா இப்போ நம்ம வந்து நாட்டு மாடை கட்டி வச்சிருக்கோமே தவிர வெளியில இருந்து சோளத்தட்டைகள் வெட்டி போகிறது நிறைய வந்துருச்சுல உங்களுக்கு விவசாய பயிர்கள் அதெல்லாம்.
ஆமாம். பிராய்லர் கோழி மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே ஒரு சில இடத்துல அவங்க.
ஆமாம் ஆமாம். இவர் வந்து இவங்க இடமே பார்த்தீங்கன்னா காடாக தாங்க இருக்குது. அதனால அவர் மேய்ச்சல்ல விட்டுட்டு தான் அதுலேருந்து பால் எடுத்துக்கிறாருங்க.
ஆமாம். நோனி சிறப்பு கிடைக்குங்கண்ணா. நோனி பழங்க உள்ளே பார்த்தோம்ல ஒரு மரம் நோனி இல்லாமல் அரப்பு பொடி கொடுக்குறாங்கண்ணா.
நோனி ஆ பார்த்தோம் பார்த்தோங்க.
அரப்பு முடிஞ்சுண்ணே.
அரப்பு பொடி ஆ முடிஞ்சிச்சு.
அரப்பு இந்த மரம் இதுலேருந்து எடுத்துக்கிறது எடுத்துக்கலாண்ணே.
அந்த அந்த செடி இருக்குது பார்த்தேங்க, அரப்பு செடி. அது உசுல மரம் தானே சொல்லுவாங்க, அதுதான் அரப்பு செடி.
ஆமாம், உசிலை அரப்பு பொடி பண்ண. ஆமாம், அதுதானே அரப்பு.
ஓ
முருங்கை விதை பொடியும் நம்ம கொடுப்போங்கண்ணா. நாட்டு முருங்கை விதை பொடி கொடுப்போங்கண்ணா. விதையை கேட்டாலும் கொடுப்போம்.
ஆ அது மட்டும் இல்லாமல் மா பலா வாழைன்னு சொல்லிட்டு எல்லா நாட்டு ரக செடிகளுமே வந்து அவர் கொடுக்குறாருங்க பதியம் போட்டு.
கண்டிப்பாண்ணே.
இவர் எங்கே நீங்கள் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மரபு விதைகள் கண்காட்சி, விவசாய கண்காட்சின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் போடுவாங்க. அங்கெல்லாம் கண்டிப்பாக இவரை நீங்கள் வந்து பார்க்கலாங்க. இவர் இடத்துக்கு வரணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. ஏன்னா இவர் இடத்த இருந்து கூகுள் மேப்லேயே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து உள் காட்டுக்குள்ளே இருக்காரு. சுற்றி கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து எந்த வீடும் கிடையாது.
ஆமாம், வீடு கிடையாதுங்க.
அதே நேரத்தில் ஒரு பாலத்தில் இறங்கிலாம் கீழே நடந்து வரணும். ஒரு அடுத்தடுத்த மேடு பள்ளங்களை தாண்டி தாங்க வரணும். ஸோ அந்த மாதிரி தான் அவருடைய இடமே இருக்குங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. சரிங்கண்ணா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்கண்ணே.
இன்றைக்கி வீடியோ எடுத்ததில் எனக்கு பெரிய ஒரு பாடம் கிடைச்சது. அதே நேரத்தில் ரொம்ப திருப்திகரமாக இருக்குங்க வீடியோ எடுத்ததுல.
இல்லை அப்படிலாம் இல்லை. சரிங்கண்ணே.
ஏன்னா நம்ம பெரிய பெரிய பண்ணைகள் எடுத்திருக்கோம், பெரிய ஆட்களை மீட் பண்ணி எடுத்திருக்கோம்.
சரிங்க. சரிங்கண்ணே.
இருந்தாலும் எனக்கு இன்றைக்கி தான் ஏதோ தெரில ஒரு மனசில் அப்படி ஒரு திருப்தியாக இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை நம்ம கரெக்ட் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தோணுதுங்க.
சரிங்க.
ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கணும்.
கண்டிப்பாண்ணே. சரிண்ணே.
ஆனால் அந்த பழமை மாறக்கூடாது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக மாறாதுண்ணே.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே.